அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இருக்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய வீட்டுக்கிட்ட பண்டாரவளையில தான் இருக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் இன்னைக்கு நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க போகிற ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய பர்சனல் கல்வி சம்பந்தமான ஒரு தேவைக்காக வந்து இலங்கையில் ரொம்பவும் முக்கியமான ஒரு புகழ்பூத்த இடமாக இருக்கக்கூடிய கிழக்கு மாகாணத்தில் ஒரு முக்கிய இடத்துக்கு தான் நான் போக போகிறேன். அந்த இடம் என்ன அப்படிங்கிறத வந்து நான் இப்போ சொல்ல மாட்டேன். எனவே நான் இப்போ இருக்கிறது வந்து என்னுடைய வீட்டுக்கிட்ட. இங்கேருந்து என்னுடைய ஹோம் டவுனான பண்டாரவளைக்கு போயிட்டு, பண்டாரவளையிலேருந்து பதுளை போயிட்டு, பதுளையிலேருந்து தான் அந்த இடத்துக்கு நான் போக போகிறேன். ஸோ இன்றைய தினம் நான் போக போகிற இந்த பயணத்தில் ஏதாவது ஒரு சில முக்கியமான விடயங்கள் அல்லது ஏதாவது ஒரு அழகான பிளேசஸ் இருக்கிற சந்தர்ப்பத்தில் அதை இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். எனவே இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்கள் புதுசாக வாரீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னுடைய தனிப்பட்ட வேலையாக நான் பண்டாரவளையிலிருந்து பதுளைக்கு போயிட்டு, பதுளையிலிருந்து தான் நான் போக போகிற இடத்துக்கான பஸ்ஸில் ஏறுற சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், மலையகம் என்றாலே அனைவருக்கும் ஞாபகத்துக்கு வருவது தொடர்ந்து மலைக்குன்றுகளும் அழகிய மனதுக்கு இதமளிக்கக்கூடிய பல நகரங்களுடைய காட்சிகள் தான். அதிலும் ரொம்ப முக்கியமாக இந்த தேயிலை செடிகளுடைய காட்சிகள் என்பது அனைவருக்கும் பிடித்தமான ஒன்றாக இருக்குது. அந்த காட்சிகளை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருந்தால், பதுளையிலிருந்து குறிப்பிட்ட ஒரு இரண்டு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிற அழகிய நகரமான பசறை நகரத்துக்கு தான் இப்போ நம்ம மெதுவாக போய்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த தேயிலை தொழிற்சாலையானது பசறையினுடைய யூரி அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல இருக்கிறதாக வந்து தகவல்கள் வந்து கிடைக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தேயிலை தொழிற்சாலை வந்து ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. இது
இன்றைய தினம் நான் இருக்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மிகவும் புகழ்பூத்த ஒரு மாகாணமாக இருக்கக்கூடிய கிழக்கு மாகாணத்தில் அனைவராலும் தெரிந்த அறிந்து பல சுவாரஸ்யமான அழகிய சுற்றுலா தலங்களை கொண்டிருக்கிற ஒரு மாவட்டமாக இருக்கக்கூடிய திருகோணமலை மாவட்டத்தில் தான் இருக்கிறேன். இன்றைக்கி இங்கே வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தனிப்பட்ட ஒரு கல்வி தேவைக்காக வந்து கடந்த ரெண்டு நாளுக்கு முன்பதாக வந்து ஒரு கல்வி தேவைக்காக வந்து திருகோணமலையில் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து வந்திருந்தேன். அந்த வகையில் இந்த நான் இருக்கிற இடத்துல இருந்து வெளியில் போகிறதுக்கு எங்களுக்கு அலௌட் இல்லாமல் இருந்தாலும், நான் இருக்கிற இடம் வந்து ரொம்பவுமே பசுமை நிறைந்த அழகிய காட்சிகளை வந்து கொண்டிருக்கிற ஒரு இடமாக வந்து இருக்குது. எனவே தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து அது தொடர்பான சில விடயங்களையும் அந்த காட்சிகளையும் நான் வந்து உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். வாங்க தொடர்ந்து இந்த வீடியோக்குள்ளே ட்ராவல் பண்ணலாம்.
அந்த வகையில இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த காட்சியானது திருகோணமலை மாவட்டத்துல உப்புவெளி அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல அமைந்திருக்கிற சர்வோதய அப்படிங்கிற பெயரோட இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தினுடைய தங்கும் விடுதி தான். இந்த தங்கும் விடுதியை பொறுத்தளவுல இங்க சூழலை அலங்கரிப்பதற்காக வந்து பனை மரங்கள் மற்றும் மூலிகை மரங்கள், அதிலும் குறிப்பாக வேப்ப மரங்கள்னு இப்படி பலதரப்பட்ட மர வகைகள் வந்து வளர்க்கப்பட்டது மாத்திரம் இல்லாம, நீங்க உங்களுடைய சுற்றுலா அ காலத்தை இந்த மாதிரி பகுதிகளை கழிப்பதற்கும், உங்களுடைய பாடசாலையினுடைய மாணவர்களுடைய கல்வி சுற்றுலாவுக்கும் ஏற்றதாக தங்கக்கூடிய ஒரு அழகிய இடமாக வந்து இந்த இடம் இருக்கும். எனவே நீங்க இதனையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். இது தொடர்பான தகவல்களை நான் அ கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்றேன். அதை நீங்க பார்க்கலாம். எனவே இந்த காணொளிய இதோட நான் முடிச்சுக்கிறது மட்டும் இல்லாம, இது போன்று இன்னும் ஒரு காணொளியில நான் உங்கள சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.